அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. போதைப் பொருட்களால் உண்டாகும் சாபம். அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், ஒருவர் மதுவை விற்பதாக அறிந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ் அவரை சபிப்பானாக என்று கூறிய இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு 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 மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. போதைப் பொருட்கள் நம்மை படைத்த இரட்சகனுடைய சாபத்தை நமக்கு வாங்கி தந்து விடுகிறது. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹு தாலா போதை பொருட்கள் ரீதியான உண்டான விஷயங்களை சொல்லி வருகின்ற போது அது குறித்து உண்டான வசனங்களை இறக்கி அருளிய போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் வந்து மதுபான வியாபாரம் ஹராமாக்கப்பட்டு விட்டது, தடை செய்யப்பட்டு விட்டது என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு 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 ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதுபானங்கள் அருந்துபவர்கள் என்றாலும் சரி, போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்கள் என்றாலும் சரி, அவர்கள் நம்மை படைத்த இரட்சகனின் மூலமாக சபிக்கப்பட்டவர்கள், சாபத்திற்கு ஆளானவர்கள். இது வெறுமனே இந்த பானங்களை, மதுபானங்களை, போதைப் பொருட்களை பயன்படுத்துகின்றவர்களுக்கு மாத்திரமல்ல, அதையும் கடந்து போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதிலே, மதுபானங்கள் அருந்துவதில் நேரிடையாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஈடுபடுகின்றார்களே, அவர்கள் அனைவரும் அல்லாஹுவால் சபிக்கப்பட்டவர்களே. ஒருவர் மதுபானத்தை தயாரித்து கொடுக்கிறார், அவர் குடிக்கவில்லை, ஆனால் அந்த பானத்தை தயாரிக்கிறார். இவருக்கும் அல்லாஹுவின் சாபம் வந்து சேர்ந்துவிடும். யாருக்காக வேண்டி மதுபானம் தயாரிக்கப்பட்டதோ அவருக்கும் அந்த சாபக்கேடு வந்து இறங்கிவிடும்.
மதுபானங்களை குடிப்பவர், மதுபானங்களை விற்பனை செய்கின்றவர், அதை பாட்டில்களிலோ பீப்பாய்களிலோ அல்லது வேறேதாவது வழி வழிகளிலோ கொண்டு செல்கின்றவர், அவரும் அந்த சாபத்தை பெற்றுக்கொள்வார். யாருக்காக மதுபானங்கள் கொண்டு செல்லப்பட்டதோ அவரும் அந்த சாபத்தை சந்தித்து விடுகிறார். மதுபானங்களை ஒருவர் ஊற்றி கொடுக்கிறார், குடிப்பதும் இல்லை, அதை விலைக்கு வாங்கவும் இல்லை, அதை ஒருவர் ஊற்றி கேட்கிறார். அப்படி ஊற்றி கொடுக்கின்றாரே, அவரும் அல்லாஹ்வின் சாபத்தை பெற்றுக்கொள்வார். மதுபானங்களை விற்றாலும் சரி, மதுபானங்களை விற்று வருகின்ற அந்த பணத்தை பயன்படுத்துகிறவர், மதுபானத்தின் மூலமாக வருமானம் வருகிறது, அந்த வருமானத்தை பயன்படுத்துகிறாரே, அவரும் அந்த சாபக்கேட்டை அனுபவிக்கிறார், சந்திக்கிறார். மதுபானங்களை ஒருவர் குடிக்கவில்லை, இன்னொருவருக்காக வேண்டி வாங்கி கொண்டு போய் கொடுக்கிறார், அவரும் அந்த சாபத்தை பெற்றுவிடுகிறார். மதுபானங்கள் யாருக்காக வாங்கப்பட்டதோ அவரும் இப்படி அதற்காக வேண்டி ஈடுபடுகின்றவர்கள், அதற்காக வேண்டி துணை நிற்கின்றவர்கள், அதை காய்ச்சுபவர்கள், அந்த காய்ச்சுவதற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு வருகின்றவர்கள், அதற்காக வேண்டி தங்களுடைய வாகனத்தை இயக்கக்கூடியவர்கள், இப்படி ஒட்டுமொத்தமாக போதைக்கு யார் யாரெல்லாம் துணை நிற்கிறார்களோ, அதை பயன்படுத்துகின்றார்களோ, இவர்கள் யாவருமே அல்லாஹ்வின் சாபத்தைக்கு உரியவர்கள் என்று இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. கொடிய போதை பழக்கத்தில் இருந்து அனைத்து மக்களையும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.